அமெரிக்க அதிபர் Donald Trump ஆகஸ்ட் ஒன்று முதல் காப்பர் மீதான இறக்குமதி வரியை ஐம்பது சதவீதமாக உயர்த்துவதாக அறிவித்துள்ளார். இது அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு தேவைகளை முன்னிறுத்தி மேற்கொள்ளப்படும் நடவடிக்கையாகவும் அமெரிக்கா முதலில் என்ற அமெரிக்கா முதலில் என்ற கொள்கையின் தொடர்ச்சியாகவும் கூறப்படுகிறது. காப்பர் பாதுகாப்பு துறையில் இரண்டாவது அதிகம் பயன்படுத்தப்படும் முக்கிய மூலப்பொருளாக இருப்பதாலும் பைடன் நிர்வாகத்தின் தவறான முடிவுகளால் அழிக்கப்பட்ட காப்பர் தொழிலை மீண்டும் உயிர்ப்பிக்கவே இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்த வரி விதிப்பு அமலுக்கு வரும் நாடுகளின் பட்டியலில் Ilangai, Iraq, Libya, Algeria, Moldova, Philippines, Brunei ஆகிய ஏழு நாடுகள் தற்போது சேர்க்கப்பட்டுள்ளன. இலங்கை, ஈராக், லிபியாவுக்கு முப்பது சதவீதம், மால்டோவா, பிலிப்பைன்ஸுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம், புரூனேவுக்கு இருபது சதவீத வரி விதிக்கப்படும். ஏற்கனவே ஜப்பான், தென்கொரியா, வங்கதேசம் உள்ளிட்ட பதினான்கு நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிக்கப்பட்டிருந்த நிலையில் வரி விதிக்கப்படும் நாடுகளின் எண்ணிக்கை தற்போது இருபத்தோராக உயர்ந்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் இலங்கையைப் போல மீட்பு முயற்சியில் இருக்கும் நாடுகளின் பொருளாதாரத்தை பெரிதும் பாதிக்கக்கூடும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இதனிடையே பிரிக்ஸ் கூட்டமைப்பில் உள்ள Brazil, ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகள் அமெரிக்க டாலருக்கு மாற்றாக தனி நாணயத்தை உருவாக்க ஆலோசித்து வருவதால் அமெரிக்கா இந்த நாடுகளுக்கு கூடுதலாக பத்து சதவீத வரி விதிக்கப் போவதாகவும் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்நிலையில் ட்ரம்புக்கு Brazil அதிபர் பதிலடி கொடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், வெளியில் இருந்து வரும் எந்த ஒரு கட்டுப்பாட்டையோ அழுத்தத்தையோ ஏற்க மாட்டோம். Brazil அமெரிக்கா இடையே ட்ரேட் டெபிசிட் எனப்படும் வர்த்தக பற்றாக்குறை இருப்பதாக அமெரிக்கா கூறுவது தவறானது. சென்ற பதினைந்து ஆண்டுகளில் அமெரிக்காவுடனான Brazil இன் ட்ரேட் சர்ப்ளஸ் எனப்படும் வணிக உபரி முப்பத்து நான்கு புள்ளி இருபத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாயாகும். எங்கள் மீது அமெரிக்கா புதிய வரிகளை விதித்தால் Brazil அதற்கான பதிலடியை பொருளாதார சட்டத்தின் மூலம் வழங்கும் என்று லூலா டா சில்வா பதிலடி கொடுத்துள்ளார். பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்க Brazil சென்ற பிரதமர் மோடிக்கு அந்நாட்டின் உயரிய விருதை Brazil அரசு வழங்கி கௌரவித்தது குறிப்பிடத்தக்கது.